அமீரகத்தில் எமிரேட்டிசேஷன் திட்டம் மூலம் அமீரக நாட்டு குடிமக்களை பணியமர்த்தும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டு கடந்த ஒரு சில ஆண்டுகளாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. அதாவது கடந்த இரண்டு வருடங்களாக குறிப்பிட்ட அளவிற்கு மேல் எண்ணிக்கை கொண்ட நிறுவனங்களில் எமிரேட்டிகளை கட்டாயம் பணியமர்த்த வேண்டும் என்ற திட்டமானது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு வருடமும் எமிரேட்டிகளை பணியமர்த்துவதற்கான சதவிகிதம் உயர்த்தப்பட்டு வரும் நிலையில் இப்போது ஏராளமான நிறுவனங்களுக்கு எமிரேட்டிசேஷன் திட்டத்திற்கான இலக்கு விதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது இருபது முதல் நாற்பத்தி ஒன்பது பணியாளர்களை கொண்ட பனிரெண்டாயிரத்திற்கு மேற்பட்ட நிறுவனங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் குறைந்தபட்சம் ஒரு எமிரேட்டி பணியாளரையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மற்றொரு எமிரேட்டி பணியாளர்களை பணியமர்த்த வேண்டும் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஆகவே அமைச்சகத்தின் விதிகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நியமிக்கப்படாத ஒவ்வொரு அமீரக குடிமகனுக்கும் தொண்ணூத்தாறாயிரம் திராம்ஸ் விகிதம் இந்த நிறுவனங்களுக்கு அபராதங்கள் விதிக்கப்படும் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்று முதல் அபராதங்கள் வசூலிக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இலக்குகளை அடைய தவறும் நிறுவனங்களுக்கு ஒரு லட்சத்தி எட்டாயிரம் திராம்ஸ் அபராதங்கள் விதிக்கப்படும் என்றும் இதற்கு இரண்டாயிரத்தி ஆறு ஜனவரி ஒன்று முதல் இந்த அபராதங்கள் வசூலிக்கப்படும் என எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நிறுவனங்களுக்கு விதிக்கப்பட்ட இலக்குகளை அடைய போதுமான நேரம் வழங்கப்படும் என்றும் அமீரகத்தின் மனிதவளங்கள் மற்றும் குடியேற்ற அமைச்சகம் அதன் டிஜிட்டல் அமைப்பு மூலம் நிறுவனங்களுக்கு தெரிவித்துள்ளது. இந்த நிறுவனங்கள் அனைத்தும் தகவல் மற்றும் தகவல் தொடர்பு, நிதி மற்றும் காப்பீடு, ரியல் எஸ்டேட், தொழில்முறை மற்றும் தொழில்நுட்ப நடவடிக்கைகள், நிர்வாகம் மற்றும் ஆதரவு சேவைகள், கல்வி, சுகாதாரம் மற்றும் சமூக பணி, கலை மற்றும் பொழுதுபோக்கு, சுங்கம் மற்றும் குவாரி தொழில்கள், கட்டுமானம், மொத்தம் மற்றும் சில்லறை விற்பனை, போக்குவரத்து மற்றும் கிடங்கு மற்றும் தங்குமிடம் மற்றும் விருந்தோம்பல் போன்ற பதினான்கு குறிப்பிட்ட பொருளாதார துறைகளில் இயங்குவதாகவும் கூறப்படுகிறது. இவை அனைத்தும் தற்போது விரைவான வளர்ச்சியில் இருக்கும் துறைகள் மற்றும் வேலைகள் மற்றும் பொருத்தமான பணிச்சூழலை வழங்குவதற்கான திறனை கொண்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. எமிரேட்டிசேஷன் இலக்குகளை விரைவாக அடையவும் ஆண்டு இறுதி வரை தாமதப்படுத்துவதை தவிர்க்கவும் முடிவு செய்துள்ள நிறுவனங்களுக்கென வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த திட்டம் வழங்கும் ஆதரவிலிருந்து பயனடைய நிறுவனங்கள் நஃபிஸ் தளத்தில் பதிவு செய்வது மிகவும் முக்கியமானது என கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக நஃபீஸ் தளம் வழங்கும் ஆதரவிலிருந்து எவ்வாறு பயனடைவது என்பதை அறிவுறுத்துவதோடு தேவையான இலக்குகளை அடைய பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் பற்றி நிறுவனங்களுக்கு கல்வி கற்பதற்கும் பயிற்சி வகுப்புகள் தொடர்ந்து நடத்தப்படும் என அமைச்சகம் கூறியுள்ளது. எமிரேட்டிசேஷன் முயற்சியானது முதன் முதலில் ஐம்பது முதல் அதற்கு மேற்பட்ட பணியாளர்களை கொண்ட நிறுவனங்களில் திறமையான வேலைகளில் வருடத்திற்கு இரண்டு சதவீதம் எமிரேட்டிகளை பணியமர்த்துவதை நோக்கமாக கொண்டு ஆரம்பிக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.